இரத்த அழுத்தத்தை குறைக்கும் பச்சை பயறு பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பருப்பு வகைகளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருப்பதால் அன்றாட உணவில் பருப்புகளை சேர்த்து கொண்டால் உடலை ஆரோக்கியமாக பராமரிக்கலாம். அதிலும் பருப்புகளில் ஒன்றான பச்சை பயறை தவறாமல் வாரம் ஒரு முறை உட்கொண்டு வந்தால் அதில் நிறைந்துள்ள சத்துக்களால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். பச்சை பயரில் புரதச்சத்து நிறைந்திருக்கிறது. ஆரோக்கியத்தை தரக்கூடிய இதில் நார்ச்சத்து மிகுதியாக உள்ளது. இது கேன்சரை தடுக்கக்கூடியது. Vitamin A, vitamin B, vitamin E உள்ளது. மெக்னீசியம், கால்சியம், இரும்பு சத்து போன்றவை அதிக அளவில் உள்ளது. பச்சை பயறு உடலில் நோய்கள் தாக்குவதை தடுப்பதோடு மட்டுமின்றி கூந்தல் மற்றும் சருமத்திற்கும் மிகவும் நல்லது. உடல் பருமனை குறைக்கவும் உடல் எடையை சீராக பராமரிக்கவும் பச்சை பயறு பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு காரணம் பச்சை பயறு நீண்ட நேரம் வயிறை நிறைவாக வைத்திருப்பதுதான். எனவே உடல் எடையை குறைக்க முயற்சிப்போர் சப்பாத்தி சாப்பிடும் போது பச்சை பயிரை சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் உடலுக்கு ஒரு நாளைக்கு வேண்டிய சத்துக்கள் கிடைப்பதுடன் உடல் எடையும் கட்டுப்பாட்டுடன் இருக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைக்கவும் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும் பச்சை பயிறு பெரிதும் உதவியாக இருக்கும். இரும்பு சத்து குறைபாட்டால் அவஸ்தைப்பட்டால் அன்றாட உணவில் பச்சை பயிரை சேர்த்து வாருங்கள். இதனால் உடலுக்கு வேண்டிய இரும்பு சத்து கிடைத்து இரத்த சோகை ஏற்படும் வாய்ப்பில் இருந்து தப்பிக்கலாம். பச்சை பயிறு சரும புற்றுநோயிலிருந்து பாதுகாப்பு அளிக்கும். உணவில் பாசிப்பருப்பு அல்லது பச்சை பயிரை சேர்த்து வந்தால் சரும புற்றுநோய் ஏற்படுவதை தவிர்க்கலாம். பல்வேறு சத்துக்களை கொண்ட பச்சை பயிறு உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. மேல் பூச்சு மருந்தாகவும் பயன்படக்கூடியது. பச்சை பயிரை கொண்டு உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு அதிகம் உள்ளவர்களுக்கான உணவை நாம் தயார் செய்யலாம். ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு அதில் 2 பல் பூண்டு, மிளகு தட்டி போடவும். லவங்கப்பட்டை சேர்க்கவும். இதில் வேக வைத்து அரைத்து வைத்த பச்சை பயிரை போட்டு நீர் விட்டு கொதிக்க வைக்கவும். சுவைக்காக சிறிது உப்பு சேர்க்கலாம். 5 நிமிடத்தில் பச்சை பயிறு சூப் தயார். இதை சாப்பிட்டு வர இரத்த அழுத்தம், கொழுப்பின் அளவு குறையும். முளைவிட்டு இருக்கும் பச்சை பயிரில் அதிக வைட்டமின் உள்ளது. இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் தடுப்பதால் இரத்த ஓட்டம் சீராகும். சர்க்கரை நோயின் அளவை குறைக்கும் தன்மை கொண்டது பச்சை பயிறு. 2 ஸ்பூன் பச்சை பயிர் மாவு, சிறிதளவு மஞ்சள், 1/4 ஸ்பூன் குப்பை மேனி இலைப்பொடி, பசும்பால் ஆகியவற்றை கலந்து பெண்கள் முகத்தில் தடவி வந்தால் முகத்தில் முடி வளர்வது தடுக்கப்படும். மேலும் முகம் பொலிவு பெறும். சுருக்கங்கள் மறைந்து முகம் மென்மையாக இருக்கும். அரிசியோடு பச்சை பயிறு சேர்த்து பொங்கலாக சாப்பிட்டு வர உடல் ஆரோக்கியம் பெறும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.